ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்குதுங்கிறத பார்க்கலாம். ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் 15/11/2020 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 9:36 குரு பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அவிட்ட நட்சத்திரத்தில் 3, 4 பாதம், சதய நட்சத்திரத்தில் 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கிய கும்பராசிக்கு சனி பகவான் அதிபதியாக வர்றார். ஜாதகத்தில் ஆயுளையும் உழைப்பையும் கொடுக்கக்கூடியவர் சனி. சனியினுடைய அனுகிரகம் உள்ள இந்த கும்பராசி அன்பர்கள் கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. எந்த காரியத்திலும் விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையும் கொண்டு காரியத்தில் வெற்றியடைய வரைக்கும் உழைக்கக்கூடிய உள்ள உறுதி உள்ள இந்த கும்பராசி அன்பர்கள் பார்ப்பதற்கு ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியும், சிரித்து பேசுகிற மாதிரி இருக்கும். சட்டுன்னு கோபப்படக்கூடிய ஒரு குணத்தை உடையவர்களாக இருப்பாங்க. புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய வேணுங்கிற ஒரு இலக்கை மனதுக்குள்ள எப்பவும் வச்சிருப்பாங்க. ஆரம்பத்தில் ஒன்றும் இல்லாட்டியும் கூட வாழ்க்கையினுடைய பிற்பகுதியில மிகப்பெரிய சிறப்புகளை இவர்கள் அடைவார்கள். இந்த கும்பராசிக்கு 7ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம்ங்கிறது சூரியனுடைய வீடாக வர்றதுனால குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையோடு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை அடிக்கொருக்கா கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது இதனுடைய குணமாக இருக்கும். எப்பவுமே உஷாராக இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். இவர்களுக்கு வர இருக்கக்கூடிய குரு பயிற்சின்னு சொல்லக்கூடியது 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அயன சயன சுகத்தை விரயத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்க போறார். ஜாதகத்துல கும்பராசிக்கு அவர்தான் தனஸ்தானாதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர். 2, 11க்குரியவரான குரு பகவான் விரயத்துல நீசமடைகிற காரணத்தினாலே கும்பராசி அன்பர்கள் சுப விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பெரிய சொத்துக்களை, விவசாய பூமிகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கூட சிலருக்கு அமையலாம். அது மாதிரியே வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியினாலே நடக்க இருக்கிறது. குரு பகவான் விரயத்தில் இருக்கிறதுனால ஒரு சிலர் கடன் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட வரலாம். செலவுகளை குறைச்சிக்க முடியலைனாலும் அத்தியாவசிய செலவுகள் எது, ஆடம்பர செலவுகள் எதுங்கிறத பகுத்து பார்த்து ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுவது இந்த ஓராண்டு காலம் கும்பராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் இல்லாமல் பார்த்து கொள்ளும். புதிய தொழில் துவங்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இது இருக்கும்.
குரு பகவான் நீசமடைஞ்சு விரயத்துல சம்பந்தம் அடையக்கூடிய காலம். குழந்தைகள் இடத்துல அதிக கவனத்தை செலுத்த வேணும். அவர்களுடைய கல்வியில அவர்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். பெற்றோர்களுடன் சில கருத்து வேறுபாடுகளை தரக்கூடிய ஒரு வாய்ப்புண்டு. அதனால நிதானமாக இருப்பதும் கோபத்தை குறைத்து கொள்வதும் கும்பராசி அன்பர்களுக்கு பலவிதமான சிறப்புகளையும் தரும். குருவனுடைய ஸ்தான பலத்தை விட குருவனுடைய பார்வை பலம்னு சொல்லக்கூடியது ரொம்ப சிறப்புக்குரியது. அந்த வகையில குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக கும்பராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தை பார்க்கிறார், நாலாம் வீட்டை பார்க்கிறார். இந்த சுகஸ்தானம்னு சொல்லக்கூடியது வீடு வாகன யோக சுகங்களை குறிக்கக்கூடியது, உடல் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது, தாயாரினுடைய பெற்றோர்களினுடைய உடல்நிலையை பேசக்கூடியது. அப்படிப்பட்ட சுகஸ்தானம்ங்கிறது குருவனுடைய பார்வை வாங்கிறது நல்லது. ஏற்கனவே ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியில இந்த ராகு கேதுக்கள் சுகஸ்தானத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள், குடல் சம்பந்தமான தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் கும்பராசி அன்பர்களுக்கு இருந்தது. அதனால இந்த குருவனுடைய பார்வை வாங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்ல தேக சுகத்தை இவர்கள் அடைவார்கள். அதுபோல குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக ருணகலரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். மறைமுக எதிரிகளை, தொழில போட்டி பொறாமைகளை குறிக்கக்கூடிய இந்த இடம், நோய்களை வியாதிகளை குறிக்கக்கூடிய இந்த இடத்தை குருவனுடைய பார்வை வாங்கிறதுனால இதுவரைக்கும் உடல்ல தொல்லை கொடுத்து கொண்டிருந்த ஆரோக்கிய குறைவுகளெல்லாம் மாறி நல்ல தேக சுகத்தை கொடுக்கும். எதிரிகளினால தொல்லை இருந்தது, தொழில போட்டிகள் இருந்தது, வேலை செய்துட்டு இருக்கிற இடத்துல நம்மை தனிமைப்படுத்துறது, அவமானமாக நாம் உணரக்கூடிய மாதிரியான காரியங்கள் எல்லாம் மாறி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வையும் கௌரவத்தையும் தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும்ங்கிறத பார்க்கிறோம். அதுபோலவே குருவனுடைய ஒன்பதாம் பார்வைன்னு சொல்லக்கூடியது ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். கணவனுக்கு மனைவியையும் மனைவிக்கு கணவனுடைய ஆயுளையும் பேசக்கூடிய இந்த பாவத்தை குரு பார்க்கிறதுனால வாழ்க்கை துணைக்கு நல்ல சிறப்பை தரக்கூடிய ஒரு இடமாக இது அமையும். இந்த எட்டாம் இடம்னு சொல்றது வாழ்க்கையில எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தரக்கூடியது. எட்டாம் இடம் வலுவாக இருந்தா அவங்க ரொம்ப சீக்கிரமே வாழ்க்கையில மேல வந்துடுவாங்க. அப்படி எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறதுனால திடீர் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள், அதிர்ஷ்டத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். ஜாதகத்துல ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி என்று குரு பகவான் அதிசாரமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கும்பராசிக்கே வர்றார். குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்து சஞ்சரிக்கக்கூடிய அந்த 5 மாத காலம், ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், வாழ்க்கையில திருமணம் தடைவிட்டு வந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடுவதற்கும், திருமணமாகி பல காலமாக புத்திர பாக்கியம் அமையாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமைவதற்கும், ரொம்ப நாளா வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அவர்கள் நினைத்தது போலவே நல்ல உத்தியோகம் அமைவதற்கும், பலருக்கும் அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கும், அரசியலில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இது அமையிருக்கிறதுங்கிறத சொல்லி, குரு பகவான் விரயத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்கள் வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் மதுரையில் போய் மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் வழிபட்டு அங்கே இன்மையிலும் நன்மை தருவார் ஆலயத்துக்கு போய் எங்கள் வில்வ தளத்தால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு தான தர்மங்களை செய்து வருவது மிகப்பெரிய சிறப்புகளை தருங்கிறத சொல்லி, நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் மிகப்பெரிய வெற்றியையும் காரிய ஜெயத்தையும் குரு பகவான் தர வேணும்னு சொல்லி வாழ்த்தி நிறைவு செய்வோம். வாழ்க வளமுடன்.